ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து கார் இன்ஜினோட ஹெட் ஒர்க்கை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போகிறோம். நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் பேசி வீடியோ போடுறீங்க, இந்த மாதிரி ஒர்க் பண்ணுற வீடியோ ஏதாச்சும் எங்களுக்கு தெரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஆல்டோ காரில் வந்து இன்ஜின் பாயிலிங் ஆயிடுச்சு. அது வந்து எந்த காரணத்தினால வந்து பாயிலிங் ஆயிருக்கு, அதில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் பாயிலிங் ஆனால் வரும் அப்படின்றத பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து அடுத்து உங்கள் கார் இன்ஜினில் வந்து பிரச்சனைகள் வராமல் சேவ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம இந்த வண்டியில் வந்து ஹெட்டு பிரித்து எடுத்திருக்கோம். இந்த பிரித்ததுனால வந்து உங்களுக்கு வந்து நிறையா தகவல் வந்து அடிஷ்னலாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இதில் வந்து இன்ஜின் வந்து எப்படி கார்பன் வந்து ஆகுது அப்படின்றதும் பார்க்க போகிறோம். அது போக வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்மோக் எதனால் அடிக்குது அப்படின்றதையும் சேர்த்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த வண்டியில் மேஜர் ரோல் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் நூலாமடை எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அப்போ வண்டி வந்து ரொம்ப யூஸ் பண்ணாத வண்டி, அதனால தான் ஃபுல் அண்ட் அந்த ஓஸ் எல்லாமே அந்த ஒரு சகதி மாதிரி ஃபார்ம் ஆகி உங்களுக்கு அந்த அலுமினியம் எல்லா இடத்துலையும் வந்து அரித்து இந்த மாதிரி ஓஸ் வந்து பல்ஜ் ஆயிரும். உங்களுக்கு தண்ணியோட சர்க்குலேஷனே இல்லாததான். இதுதான் அந்த மேலே வர எல்போ, மேலே அந்த தெர்மோஸ்டட் வால்வுன்னு சொல்லுவோம்ல, அந்த வால்வு வர எல்போ இந்த இடத்துல தான் வந்து அந்த வால்வு வந்து இருக்கும். இதுதான் டெம்பரேச்சர் சுவிட்சையும் மாட்டியிருப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மாவு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. வந்து தண்ணி சரியான முறையில் சர்க்குலேஷன் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி வந்து கட்டி ஃபார்ம் ஆயிரும். அது போக வந்து இதோட ஹெட்டு, அதாவது இந்த டைப் இன்ஜின் வந்து ஒரு அருமையான இன்ஜின். இது வந்து 2010 மாடல் ஆல்டோ. இது வந்து அலாய் கேஸ்கெட்டு. அது போக வந்து ஹெட்டும் அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் இப்போ வர்றது எல்லாமே வந்து கே சீரிஸ் இன்ஜின் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அலுமினியம். ஆனால் இதில் வந்து அப்படி இருக்காது. இது வந்து சரியாக மெயின்டைன் பண்ணாதனால தான் இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம். அந்த இன்ஜினுக்கு இந்த இன்ஜின் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இன்ஜின். எந்த அளவுக்கு வந்து ஹோல்ஸ்னால் பிளாக் ஆகிருக்கு பாருங்கள், ஒரு மாவுமாக இருக்கா. அதாவது உள் சைடில் வந்து சின்ன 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 ஹோல்ஸாக தான் இருக்கும் அந்த சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு. அந்த சர்க்குலேஷன் வந்து சரியாகவே ஆகலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நம்ம கார்பன் க்ளீனிங் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நிறையா கார்பன் க்ளீனிங் பற்றி பேசியிருக்கோம். ஆனால் வந்து உள்ள போர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர் இன்னர் சைடில் வந்து எப்பயுமே வந்து கார்பன் ஒட்டாது. ஏன்னா அது வந்து பிஸ்டன் வழுகிட்டு போகிற இடம். அப்படி பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா. அந்த கார்பன் எங்கே உட்காரும் பார்த்தீங்கன்னா, அந்த பிஸ்டன் டாப் வந்த பிறகு அந்த மேலே கரியாக இருக்கா அந்த இடத்துல மட்டும்தான் கார்பன் உட்காரும். அந்த தொட்டு பார்க்கணும்ல அந்த இடத்துல மட்டும்தான். இதனால வந்து உங்களுக்கு எந்த வகையான மைலேஜ் ட்ராப்போ எதாவது பிக்கப் ப்ராப்ளமோ எதுவுமே வந்து ஆகாது. இந்த இடம் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்த இடம், அதனால் உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டு தெரியும். இந்த அளவுக்கு தான் வந்து அந்த பிஸ்டன் மேலேயே ஒட்டியிருக்கும். இது கிட்டத்தட்ட 1,20,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். பழைய வண்டியாக இருந்தாலும் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆனால் வந்து அந்த அளவுக்கு மேலே உங்களுக்கு தெரியல. இது வந்து எந்த வகையான கார்பன் க்ளீனிங்கும் பண்ணாத வண்டி. ஓகேங்களா. நம்ம தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ வந்து ஹெட் வந்து நான் லேத்து கொடுத்து ஒர்க் பண்ணி வாங்கிட்டோம். இந்த சர்ஃபேஸ் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். எந்த அளவுக்கு வந்து அந்த ஹோல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக வந்து தெரியும். ஓகேங்களா. இந்த வண்டியில் எந்த வகையான வண்டியிலும் ஹெட் ஒர்க் பார்க்கும்போது வந்து வால்வு வந்து கம்பல்சரி வந்து சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணது தான் ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று.
அதாவது வந்து வால்வில் வந்து ரெண்டு சைஸான வந்து வால்வுகள் வரும். ஒன்று இன்லெட் வால்வு வந்து எக்ஸாஸ்ட் வால்வு. இந்த ரெண்டு வால்வுலையும் வந்து அளவுகள் வந்து மாறிட்டே தான் இருக்கும். எக்ஸாஸ்ட் வால்வு வந்து கொஞ்சம் பெரிய வால்வாக இருக்கும். இன்லெட் வால்வு வந்து ரொம்ப சின்ன வால்வாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த வால்வு வந்து எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கும் பாருங்கள். இந்த வால்வு பாருங்கள் எந்த அளவுக்கு வெட்டாக இருக்குது. ஒரு ஆயில் டைப்போடு இருக்கா? ஆயில் உங்களுக்கு இந்த எரிஞ்சு போகிறதுனால ஒயிட் ஸ்மோக் வருதுன்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் வந்து இதுதான். உங்களுக்கு டெம்பரேச்சர் ஓவர் ஆகி சரியான மெயின்டெனன்ஸ் ஆயில் சர்வீஸ் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் இந்த வால்வு வந்து ஓவர் ஹீட் ஆகி அதில் ஆயில் சீல் தான் கொடுத்துப்பாங்க. அதனால தான் அந்த ஆயில் வந்து அடிக்குது. இன்லெட்டில் போகிறப்போ அந்த ஆயில் வந்து உங்களுக்கு உறிஞ்சி உங்களுக்கு சேர்ந்து ஃபயர் ஆகி உங்களுக்கு ஒயிட் ஸ்மோக்காக போகிறதுக்கு அது காரணம் இதுதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆயில் பசை இருக்குது அப்படின்னு. இது வந்து ஆயில் கம்ப்ளைண்ட்டும் இந்த வண்டியில் வந்து இருந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு அந்த உள்ள கார்பனும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. இந்த ஆயில் கம்ப்ளைண்ட்டு இல்லை அப்படின்னா பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் கார்பன் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வேலையே கிடையாது. அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். அடுத்ததாக வந்து நம்ம இந்த சர்ஃபேஸ், இந்த போரோட சர்ஃபேஸ் வந்து நம்ம பக்காவாக வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா அந்த சர்ஃபேஸ் இது வந்து ஃபஸ்ட்டு வந்த டைப் இன்ஜினால் வந்து இந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, கேஸ்ட் அயர்ன் பிளாக் எவ்வளோ ஹார்டான மெட்டீரியலில் வந்து செஞ்சுருப்பாங்க. இப்போ வர இது வந்து ரொம்பவும் மைல்டான மெட்டீரியல். அதாவது ஹெட்டு வந்து அலுமினியத்தில் கொடுத்துருப்பாங்க. அதே அலுமினியத்தில் தான் இந்த பிளாக் வந்து இப்போ வர கே சீரிஸ் இன்ஜினில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அந்த ஹெட் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதில் இருந்த ஹோல்ஸ் பிளாக் ஆனதுக்கும் இப்போ வந்து சரி பண்ணதுக்கும், அதாவது சின்ன சின்ன ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அதை வெல்டு பண்ணி சர்ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க. இதனால தான் ஸ்பார்க் பிளாக் எல்லாமே வந்து அடியானது காரணம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜென்யூன் பார்ட்ஸ் தான் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வெளியவே வச்சு நம்ம inlet manifold and exhaust manifold வந்து அசம்பிளியை நம்ம ஃபிட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா சர்ஃபேஸ், அதாவது பிளாக்கில் இருக்கிற சர்ஃபேஸ் வந்து பக்காவாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ எப்படி தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெட்டை இறக்கிட்டோம். அதனால் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து திரும்பி வந்து ஹெட்டை ஃபிட் பண்ணுறோம். ஹெட்டை மேலே உட்கார வச்சுட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போல்ட்டு போட்டு நம்ம சரியான அளவு வந்து டார்க் அடிக்கணும். டார்க் அடித்து டைட் வைக்கணும். டைட்டு வச்சதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்த ப்ரொசீஜருக்கே வந்து நம்ம போகணும். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் இருக்குது இன்ஜின் பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒவ்வொரு போல்டு நட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கேம் சாஃப்ட் வந்து மேலே வைக்க முடியும். ஆனால் அந்த கேம் சாஃப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது ஈஸியாகவே தெரிஞ்சுக்கலாம். அந்த கேம் சாஃப்ட் அப்படியே கோழி முட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லோப், இதுதான் கேம் லோபு சொல்லுவாங்க. அந்த லோபு வந்து அதுக்கு நேராக வால்வு இருக்கும். அதுக்கு நேராக வால்வுக்கு நேராக வந்து இது போகும்போது ஒரு அமுக்கு அமுக்கும், அழுத்தும் போது இந்த வால்வு கீழ் நோக்கி தள்ளும். தள்ளும் போது உங்களுக்கு அந்த இடத்துல கேப் உண்டாகி உங்களுக்கு இந்த காற்று உள்ளே வரும். அதே மாதிரி வந்து ஃபயர் ஆகி வந்து உங்களுக்கு புகை வந்து வெளியே போகும். இதுதான் கேமோட பொசிஷன். அதுக்கடுத்ததாக வந்து நம்ம புள்ளி எல்லாமே செட் பண்ணிட்டோம். செட் பண்ணிவிட்டு டைமிங் டைமிங்ன்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இந்த பெட்ரோல் வண்டியில் இந்த ஆல்டோவில் வந்து கரெக்டாக அதிலே மார்க் கொடுத்துருப்பாங்க கீழே கிராங்கில். அதே மாதிரி கேம்லேயும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த காட்டர் வந்து எப்பயுமே மேல் பார்த்து தான் இருக்கணும். ஏன்னா கேமில் வந்து ரெண்டு பக்கமும் வைக்கலாம். அந்த காட்டர் ஹோல்ஸ் மாதிரி தெரியல, அது வந்து மேலே பார்த்து இருக்கணும். இங்கே வந்து பிளேட்டில் வந்து எல்லோ மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த டைமிங் வந்து பக்காவாக வைக்கணும். ஆனால் இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் டைமிங் மாறிச்சுன்னா கூட உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராது, திரும்பி வந்து சரி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம இந்த பெல்ட் பொசிஷன் வந்து ஆரோ கொடுத்துருப்பாங்க, அந்த பொசிஷனில் தான் போட்டு வைக்கணும். ஏன்னா எதுக்கு அப்படி சொல்கிறோம்னா வந்து அது கரெக்டான கிரிப்னஸுக்காண்டி அது கொடுத்துருப்பாங்க. நம்ம கரெக்டான முறையில் வந்து போட்டு டைட் பண்ணணும். சின்ன மைன்யூட்டான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், இல்லாமல் இருக்காது கண்டிப்பாக. நம்ம ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேலே இருக்குன்னா தகடுனா கலட்டி மாற்றமாக இருக்கும். அதனால் வந்து 1 mm அளவுக்கு கூட உங்களுக்கு லைட் டிஃப்ரெண்ட் வரும். டிஃப்ரெண்ட் வச்சுட்டு இந்த பெல்ட் மாட்டி டைட் வைக்கிறது தான் வந்து முக்கியமான விஷயமே இருக்குது. நிறைய பேர் என்ன செய்வாங்க, டைட் வந்து ஓவராக வச்சுருவாங்க. அதுதான் இந்த வண்டியில் வைக்கிற ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம். பெட்ரோல் காரில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டைமிங் பெல்ட் வந்துருச்சு அப்படின்னா டைட்டு வந்து நம்ம கையில் லைட்டாக அமுக்கி பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் கம்பல்சரியாக. இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து உள்ள அம்மிங் நாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இன்ஜினில் அம்மிங் நாய்ஸ் வரும்போது என்ன செய்யும், உங்களுக்கு கேமும் கீழே அமுங்கின மாதிரி ஓடும், கிராங்கு மேலே ஏறின மாதிரி ஓடும். ஓடும்போது உங்களுக்கு அந்த ஆயில் பம்பு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஹெட்டில் அந்த கேம் உட்காரும் பார்த்தீங்களா, ஆனால் அதுக்கு வந்து தனியான பேரிங்ஸ்னால் எதுவுமே கிடையாது. ஹெட்டில் அப்படியே மேலேயும் அந்த அலுமினியத்துக்கு மேலேயும் அந்த ஆயில் போகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு உள்ளே தேய்மானம் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அந்த கேம் உட்கார இடத்துல. இந்த அளவுக்கு தான் வந்து ஃப்ளெக்சிபிளாக பார்த்தீங்களா இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அதனால் ஓவராகவும் லூஸ் வைக்கக்கூடாது, அந்தளவுக்கு வந்து ஓரளவுக்கு ஃபிட்டாக இருக்கும். ஏன்னா ஓவர் லூஸ் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த ஜர்க்கிங் கம்ப்ளைண்ட்டு, மிஸ் ஆகி மிஸ் ஆகி ஓடுற கம்ப்ளைண்ட்டு, ரொம்ப நாள் டைமிங் பெல்ட் மாற்றலைன்னா அந்த தேய்மானம் ஆகி வந்து ஜர்க்கிங் ஆகும். ஒரு சிலர் வந்து சுள்ளுன்னு கொடுக்கும்போது நல்லா வண்டி போகும். அதுக்கடுத்து வந்து ஒரு சிலர் வந்து வண்டி வந்து ஜர்க்காகி ஜர்க் ஐடில் ஸ்பீட்லாம் ஜர்க்காகி ஜர்க்காகி போகும். அந்த கம்ப்ளைண்ட்லாம் நிறையா வந்திருக்கு. ஓகேங்களா? கரெக்டாக டைமிங் வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து வால்வு கிளியரன்ஸ். இப்போ வர வண்டியில் வந்து வால்வு கிளியரன்ஸுன்றதுக்கே வேலை கிடையாது. அதனால தான் பழைய இன்ஜின் வந்து ரொம்ப நல்ல இன்ஜின் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் வந்து நம்ம மேனுவலாக வந்து தேய்மானம் ஆக ஆக ஈஸியாக வந்து வால்வு கிளியரன்ஸ் வச்சுக்கலாம். ஓகேங்களா? வால்வு கிளியரன்ஸ் வச்சு நம்ம வந்து இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிச்சாச்சு. இன்ஜின் வந்து அந்தளவுக்கு ஸ்மூத்னஸாக வந்து ரன் ஆகுது. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பராமரிப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. சர்வீஸ் வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க, எந்த வகையான பிரச்சனைகளும் வராது. ஓகேங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணலாம், SUBSCRIBE பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.